ஹிந்தி வேண்டாம் ஹிந்தி வேண்டாம்னு சொன்னதில் இந்த தேவநாகரி ருபி சைன் இருக்குல்ல, அதை வடிவமைத்து கொடுத்தவரே ஒரு டிஎம்கே அரசியல்வாதியோட பையன்தான். இவர் கொடுத்துருக்கிறது வந்து இந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற நிறைய சிலைகள், அதுக்கப்புறம் படங்கள், அந்த காலத்தில் வரைஞ்சது, அதனுடைய தொகுப்பு மாதிரி, அதனுடைய பெருமையை எடுத்து சொல்கிற மாதிரி, அதெல்லாம் எவ்வளவு தாத்பரியமானது, எவ்வளவு புராணதமான பொக்கிஷங்கள்ங்கிற மாதிரி ஒரு கம்பைல் பண்ணி கொடுத்த புக்கு. இதை தவிர ஆக்சுவலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சீதை வந்து ஜனகரோட பொண்ணு, ஜானகின்னு கூட சொல்லுவாங்க, அது அவங்க ஊர். அவங்க வந்து கமமரேஷன் ஸ்டாம்ப் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் ராமர் வந்து வில்லோட இருக்கிற மாதிரி. அதில் வந்து இந்த ஸ்டாம்பில் என்ன விசேஷம்னாக்கா, ராமர் பிராண பிரதிஷ்டை என்னைக்கு செய்கிறாங்களோ அந்த 22/1/24ங்கிற இண்டெக்ஸை நாங்கள் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட நிஃப்டி இண்டெக்ஸில் நாங்கள் காமிக்க போகிறோம்னு சொல்கிறாங்க இங்கே அப்படின்னு. நான் அப்போ அது ஒரு பெருசாக சீரியஸாகவே எடுத்துக்கவே இல்லை.
பிலீவ் பண்ணல.
இந்த நேரத்தில் ஸ்ரீராமரை ayodhya யில் பிரதிஷ்டை பண்ணுவாங்க அப்படின்னு 700 வருஷத்துக்கு முன்னாடி சீக்ரெட் லாங்குவேஜ், கோடட் லாங்குவேஜில் சம்ஸ்கிருதத்தில் ராமரை பற்றின காதை ரகுவீர கத்தியத்தில் யுத்த காண்டத்தில் சொல்லியிருக்கிறதா இப்போ ப்ரூவ் ஆயிருக்கு. அதுவும் சுற்றிக்கிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். நிறைய பேர் அதை தெரிஞ்சுருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம்.
வணக்கம் திரு ரங்கராஜன்.
வணக்கம்.
சமீபத்தில் பிரதமர் அவர்கள் தமிழகம் வந்தபோது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஸ்ரீரங்கம் கோவில் குறித்த முழு தகவல் அடங்கிய ஒரு புத்தகத்தை பரிசாக கொடுத்தாரு. அதனுடைய பின்னணி என்ன?
அதாவது அது வந்து இவர் கொடுத்துருக்கிறது வந்து இந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற நிறைய சிலைகள், அதுக்கப்புறம் படங்கள், அந்த காலத்தில் வரைஞ்சது, அதனுடைய தொகுப்பு மாதிரி, அதனுடைய பெருமையை எடுத்து சொல்கிற மாதிரி, அதெல்லாம் எவ்வளவு தாத்பரியமானது, எவ்வளவு புராணதமான பொக்கிஷங்கள்ங்கிற மாதிரி ஒரு கம்பைல் பண்ணி கொடுத்த புக்கு. இதை தவிர ஆக்சுவலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஸ்ரீரங்க மகாத்மியம்னு ஒன்று இருக்குது. அந்த ஊர், அதாவது ஸ்ரீரங்கம் வந்து இருக்கிற உலகத்திலே 108 திவ்ய தேசங்கள், அதுதான் முதலான சேத்திரம். கஷேத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த இடம்னா கஷேத்திரம்னா இடம். அந்த இடத்தினுடைய பெருமைகளையும் அதனுடைய தாத்பரியங்களையும் உன்னதமான தகவல்களையும் சொல்கிறது. அந்த பெருமாள் அங்கே எப்படி வந்தார், அங்கே இருக்கிற என்னென்ன நடைமுறைகளாக இருக்குது, எதிர்பார்க்காத என்ன மாதிரி நடந்திருக்கு, அதெல்லாம் எடுத்து சொல்கிறது ஸ்ரீரங்க மகாத்மியன்ற கோவில். இந்த கோவில் ஆக்சுவலாக எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ராமர் இன்றைக்கி வந்து வர திங்கக்கிழமை ayodhya வில் பிரதிஷ்டை நடக்க போகுது. அந்த ராமருடைய குலம் இஷ்வாகு குலம், சூரிய வம்ச குலம்னுவாங்க, இஷ்வாகு குலம்னு சொல்லுவாங்க, இஷ்வாகு குல தனம்னு சொல்லுவாங்க. அவருடைய இதுதான் அது வந்து. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வந்து அவங்க வம்சாவழியாக அவங்க வந்து அந்த பெருமாளை சேவித்து ஆராதனை பண்ணி அதுக்கு வேண்டிய பூஜைகள்லாம் செஞ்சு அவங்க வழிமுறையாக தலைமுறை தலைமுறையாக வந்த இது. அதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, விபீஷணர் வந்து ராமர் பட்டாபிஷேகத்துக்கு ஸ்ரீலங்காவில் இதெல்லாம் முடித்து எல்லாம் இலங்கையில் இந்த சீதையை மீட்டு திரும்பி வந்தது. பட்டாபிஷேகம்லாம் முடிஞ்ச உடனே விபீஷணன் வந்து நான் உங்களை விட்டு போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்ன உடனே தன்னுடைய குல தெய்வத்தையே குலதனம் அப்படின்னு சொல்லி அவர் கையில் கொடுத்து, இதை வச்சு நீ பூஜை பண்ணு, உனக்கு எல்லா நல்லதும் நடக்கும், நானும் இங்கேருந்து உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு சொல்லி கொடுக்குறாரு.
அந்த மாதிரி அவர் எடுத்துக்கிட்டு வரும்போது கொள்ளடமும் காவேரியும் சேர்ந்து இருக்கிற அந்த தீவில் வந்து தன்னுடைய நித்திய அனுஷ்டானம்னு இந்த சந்தியாவந்தனம் பண்ணுறது, அந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்கிறதுக்காக. அப்போ வந்து அவர் அந்த நேரம் வந்துடுச்சு, அதை கையில் வச்சுட்டு இருக்க முடியாமல் அதை வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு இதை வச்சுக்கப்பா நான் பூஜை பண்ண. அவன் சொல்கிறான், நீ இவ்வளோ சீக்கிரமாக வரலைனாக்கா நான் வச்சுட்டு போய்டுவேன் அப்படின்றான். அவர் ஆனால் லேட்டாகிடுது, அங்கே வச்சு போயிடுவார் அந்த பையன் போயிடுறாரு. அப்போ வந்து என்ன ஆகிடுது அப்படின்னா, இவர் போய் ரொம்ப கெஞ்சுறாரு அந்த ரங்கநாதரை, நீ வந்து எனக்கு கொடுத்த தனம் இது, தனம்னா சொத்து அது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கிஃப்ட்டோ ஏதோ அது மாதிரி, அதை வந்து நீங்கள் நான் இலங்கைக்கு எடுத்துகிட்டு போகணும், நீங்கள் இந்த மாதிரி எடுக்க முடியாமல் இருக்கே, எனக்கு அருள் புரி அப்படின்னு கேட்குறாரு, ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு. அப்போ ரங்கநாதர் சொல்கிறதா வாக்கு, இல்லை இந்த இடத்துல தான் நான் அந்த க்ஷேத்திரத்தில் தான் இருக்கணும், நான் வந்து உன்னுடைய நாட்டை இங்கேருந்து இலங்கையை நோக்கி பார்க்குறேன். இலங்கைங்கிறது வந்து தெற்கில் இருக்குது. சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கோவிலில் வந்து தெற்கு நோக்கி பெருமாள்களோ இல்லை மூர்த்திகளோ இருக்காது, இந்த ஒரு க்ஷேத்திரத்தில் அந்த மாதிரி இருக்கும். அவர் பார்த்துருக்கனால அந்த க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம் க்ஷேத்திரம்னு பேர், அது அந்த இடத்துல இருக்கு, பெருமாள் இருக்குது. அது பெரிய இன்றைக்கி தேதியில் வந்து பல ஏக்கர் கணக்கான ஏரியா, அந்த கோவிலினுடைய மொத்த ஏரியாவே கிட்டத்தட்ட ஒரு 100-150 ஏக்கர் நிலம். அதில் வந்து largest functional temple in India, not only India even world. கம்போடியாவில் இருக்கிற இதுதான் ரொம்ப பெருசாக இதுன்னு சொல்லுவாங்க, அங்கோட்வார்னு. ஆனால் அது ஃபங்க்ஷனல் டெம்பிள் கிடையாது. இங்கே இது ஃபங்க்ஷனல் டெம்பிள். அதாவது எப்படி நடக்க பூஜை முறைகள் எல்லாமே நடக்கிறதுனால பல விழா. ஸ்ரீரங்கம் கோவில் வந்து 365 நாள் ஏதாவது ஒரு விழா இருக்கும், ஏதாவது ஒரு உஸ்தவம் இருக்கும். அது மாதிரி அது ஃபங்க்ஷனல் டெம்பிள்னு சொல்லுவாங்க. அதனால் வந்த இதுதான் அது. அதை பற்றின தாத்பரியங்கள், அதை பற்றின உன்னதங்கள்லாம் கம்பைல் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்ரீரங்கத்துக்குள்ளேயே ஒரு அருங்காட்சியகம் இருக்குது. அங்கேருந்து எடுத்த அந்த அங்கே இருக்கிற சிலைகள்லாம் வந்து மனுஷனால் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு தெய்வீகத்தினால் ஏற்பட்ட சிலைகள்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அருமையான சிற்பங்கள் இருக்குது, ஓவியங்கள் இருக்குது. அதை கம்பைல் பண்ணி தான் கொடுத்துருக்காரு. அதனுடைய உன்னதத்தை பிரதம மந்திரிக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணாமலை கொடுத்தது புஸ்தகம் அது. அதனால் வந்தது தான் அது. ஸ்ரீரங்க கஷேத்திரம் வந்து ரொம்ப இப்போ 108 திவ்ய தேசங்களில் முதன்மையானது. பெரிய கோவில்னாலே ஸ்ரீரங்கம் கோவில் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. மலைனா எப்படி திருப்பதி மலையை சொல்கிறாங்களோ அது மாதிரி கோவில்னா ஸ்ரீரங்கம் கோவில் தான் ஃபஸ்ட்டு. யாராவது கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்கம் கோயில் போகிறாங்கன்னு தான் அர்த்தம். யாராவது மலைக்கு போகிறான்னு சொன்னாலும் அது திருமலைக்கு, திருப்பதி மலைக்கு போகிறான்னு சொல்கிற மாதிரி தான் அர்த்தம். இதுதான் இதனுடைய தாத்பரியம். இதுதான்.
நீங்கள் இவ்வளோ விவரம் சொல்லியிருக்கீங்க. அந்த புக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் திங் பற்றி பேசியிருக்கிறோம். அதே மாதிரி நேபாளில் வந்து 1967 ஸ்டாம்ப் பிரிண்ட், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து 2024 சொல்லிட்டு இருக்குது. அதுக்கும் இப்போ ராமர் கோவில் இங்கே இப்போ திறப்பு விழா வைக்கிறதுக்கும் அதே 2024 ஏதாவது லிங்க் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமாம், இது வந்து கரெக்டு. ரீசன் இருக்குங்கிறத விட இது வந்து எப்படி இந்த மாதிரி நடந்ததுங்கிறது தான் எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குது. ஆக்சுவலாக இது நிறைய சோஷியல் மீடியாவில் வந்திருக்கு. இந்த ஸ்டாம்ப் வேணால் நான் கூட ஃபோட்டோ என்கிட்ட இருக்கு, வேணா அனுப்பி வைக்கிறேன் பாருங்கள். அதில் என்னென்னா, அதாவது சீதை வந்து நேபாளத்தை சேர்ந்தவங்க, அவங்க நாட்டு பொண்ணு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம சாதாரண வழக்குலேயே என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டு பெண்களுக்கு மரியாதை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு தான் முதல் மரியாதை. வீட்டில் எவ்வளோ இருந்தாலும் மருமகளை விட வீட்டு பொண்ணுக்கு தான் மரியாதைன்னுவாங்க. அது மாதிரி சீதை வந்து ஜனகரோட பொண்ணு, ஜானகின்னு கூட சொல்லுவாங்க. அது அவங்க ஊர். அவங்க வந்து கமமரேஷன் ஸ்டாம்ப்பு மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் ராமர் வந்து வில்லோட இருக்கிற மாதிரி. அதில் வந்து அந்த ஸ்டாம்பில் என்ன விசேஷம்னாக்கா, அது வந்து 1967 கிரிகோரியன் கேலண்டர். இந்த இங்கிலீஷ் கேலண்டருக்கு பேர் வந்து கிரிகோரியன் கேலண்டர்.
ஓகே.
அது வந்து இங்கிலீஷ் கேலண்டர் நம்ம சொல்கிறோமே தவிர, ஒரு கிரிகோரியன் ஒரு ஃபாதர் இருந்தார், அவர் தான் இதை ஆரம்பித்தார், எப்படியாவது இதெல்லாம் ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு. அதனால அது கிரிகோரியன் கேலண்டர்னு பேர். அதுபடி 1967. அது நம்ம இந்தியன் கேலண்டர் கிடையாது. இந்தியன் கேலண்டரில் வந்து நிறைய இருக்குது. சாலிவாகன வருஷம்னு இருக்குது, கலி வருஷம்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது எல்லாத்தையும் விட முக்கியமான வருஷம் வந்து விக்ரம் சாம்வாத்துன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஹிந்து வருஷம், விக்ரம் சாம்வாத்னு. இப்போ தமிழில் வந்து ஒரு 60 ஆண்டுகள் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. அங்கே வந்து என்னென்னா கண்டினியூஸாக அது போகும். இந்த வருஷ பேரும் இருக்கும், ஆனால் அந்த வருஷம் கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். அந்த வருஷப்படி பார்த்தீங்கன்னா அந்த 1967 இருக்குல்ல, அந்த ஸ்டாம்ப்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 2024ன்னு போட்டிருக்கோம். அது தேவநாகரி ஸ்கிரிப்டில் எழுதியிருக்கோம். இந்த 2 சைபர், அதுக்கப்புறம் திருப்பி 2, அந்த 4 வந்து இப்படி ஒரு மாதிரி போட்டிருப்பாங்க.
ஆமாம், லைக் அது 8 மாதிரி ஃபீல் கிடைக்குது எனக்கு.
ஆமாம், அது 8 மாதிரி, 8 8 போட்டுட்டு மேலே அழிச்சிட்டிங்கன்னா அது 4. ஆக்சுவலாக தேவநாகரியில் 4 அது.
ஓகே.
ஆமாம், அந்த வருஷம்தான் அதில்.
நீங்கள் சொல்லக்கூடிய தேவநாகரிகம் அது வந்து ஆண்டு, அதனுடைய காலண்டர்.
தேவநாகரிங்கிறது வந்து இப்போ வந்து ருப்பி சைன் இருக்குல்ல, அது தேவநாகரி.
ஆ
ஹிந்தி அப்புறம் சன்ஸ்கிரிட்டு, இந்த மாதிரி இருக்கிற லாங்குவேஜ், இந்தியாவோட ஒரிஜினல் லாங்குவேஜ்னு சொல்கிறது தான், அதெல்லாம் தேவநாகரி ஸ்கிரிப்டுன்னு வாங்க. ஆக்சுவலாக ஒரு சின்ன நடுவில் ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன். ஹிந்தி வேண்டாம் ஹிந்தி வேண்டாம்னு சொன்னதில் இந்த தேவநாகரி ருப்பி சைன் இருக்குல்ல, அதை வடிவமைச்சு கொடுத்தவரே ஒரு டிஎம்கே அரசியல்வாதியோட பையன்தான்.
ம்
அவருக்கு தான் ப்ரைஸும் கொடுத்தாங்க. அது ஒரு தனி ஸ்டோரி, அது இருக்கட்டும்.
ஆமாம்.
இப்போ நம்ம வந்து அந்த தேவநாகரி ஸ்கிரிப்டில் தான் அங்கே 1967ன்னு போடலை, அதில் வந்து 2024 தேவநாகரிகள் தான் போட்டிருக்கு. இது கோயின்சிடன்ஸாகவும் பார்க்கலாம், இல்லை ஒரு நம்பிக்கை மூலமாகவும் பார்க்கலாம். ஆனால் இதை தவிர வந்து இதில் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. என்றைக்கோ போட்டது 24 இன்றைக்கி எப்படி வரும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வருது.
ம்
அது ஒரு தாத்பரியம், டெஃபினட்டாக அதில் ஒரு தத்துவம் இருக்குது அப்படிங்கிறத அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஒரு பாயிண்ட் இருக்குது அதில். இதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் நான் கூட ஒரு உங்களுக்கு கூட அனுப்பியிருந்தேன்னு நினைக்கிறேன், அந்த ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி.
stock market அது பேசணும். ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அதில் வந்து என்ன, ஆமாம், அதாவதுங்க,
இண்டெக்ஸில் வந்துட்டு சேம் டேட் லைக் 22/1/2000 I mean 24, 22/1/24. S.
அதாவது stock market இல் வந்து என்எஸ்சி நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குல்ல, அதில் ஒரு index இருக்குது. அந்த இண்டெக்ஸுக்கு பல ஸ்டாக்கோட ப்ரைஸை வச்சு பில்டப் பண்ணுற index தான். 50 ஸ்டாக் இருக்குது அதில். இது என்ன வேடிக்கை அப்படின்னா, அது வந்து ஒரு மில்லி செகண்டில் அதனுடைய ப்ரைஸ் மாறும்.
மில்லி மில்லி செகண்டுக்கு மாறிக்கிட்டே இருக்கும், நான் ஸ்டாப்பாக மாறிக்கிட்டு இருக்கும். ஆனால் இன்றைக்கும் நீங்கள் யார் வேணால் போய் பாருங்கள். அது அப்போ வந்து எனக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து, ராமர் பிராண பிரதிஷ்டை என்றைக்கு செய்கிறாங்களோ அந்த 22/1/24ங்கிற இண்டெக்ஸை நாங்கள் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட நிஃப்டி இண்டெக்ஸில் நாங்கள் காமிக்க போகிறோம்னு சொல்கிறாங்க இங்கே அப்படின்னு. நான் அப்போ அது ஒரு பெருசாக சீரியஸாகவே எடுத்துக்கவே இல்லை.
பிலீவ் பண்ணல.
இதெல்லாம் எப்படி, ஏன்னா எனக்கு தெரியும் அது மில்லி செகண்டில் மாறுறதை வந்து அந்த இடத்துல நிறுத்த முடியாது.
ஓகே ஓகே
அதை அப்படியே நிறுத்தி அந்த இடத்த இந்த இண்டெக்ஸை ஃப்ரீஸ் பண்ண மாதிரி அல்காரிதம்லாம் வச்சு கூட செய்ய முடியாதுங்க. அவ்வளோ சீரியஸான மேட்டர். ஆனால் இன்றைக்கும் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாக்கா அந்த 15ஆம் தேதியோ 16ஆம் தேதியோ வந்து அன்னைக்கு வந்து அந்த இண்டெக்ஸ் வந்தது. அதுதான் இன்னி வரைக்கும் ஹையஸ்ட்டு.
ஓகே.
நிஃப்டியில் வந்து ஹையஸ்ட்டு இது வரைக்கும் வந்திருக்கிறது 22,124. அதை காமிச்சது வந்து 10 நாளைக்கு முன்னாடி சொன்னவங்க அதை செஞ்சு காமிச்சிருக்காங்கன்ன போது அது எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. அது
இல்லை, இது வந்து அப்போது இது ப்ரீ பிளான்டாக எடுத்துக்க முடியாதா?
செய்ய முடியாது. ஏன் அப்படின்னு சொல்ல, அதுதான் நான் சொல்கிறேன். மில்லி செகண்டுக்கு ப்ரைஸ் 50 ஸ்டாக் இருக்குது. ரிலையன்ஸ்லேருந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, ஸ்டேட் பேங்க்கு, இந்த லார்சன் டியூப்ரோ, ஏசிசி, இந்த மாதிரி பல கம்பெனி இருக்குது. ஒவ்வொரு கம்பெனியும் யார் வாங்குறாங்க, யார் விற்கிறாங்க, எவ்வளவு குவான்டிட்டி, என்ன ப்ரைஸுங்கிறதே தெரியாது. அந்த ப்ரைஸை பேஸ் பண்ணி பண்ணுற இண்டெக்ஸ் இது, கன்ஃபைன் பண்ணுற இண்டெக்ஸ் இது. அந்த இண்டெக்ஸை வந்து இந்த மாதிரி ஒரு டேட்டில் அன்னைக்கு தான் ஹையஸ்ட்டு, அது அப்படியே அன்னையோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி. இப்போ முடிஞ்சதுன்னா என்ன, அந்த அந்த இண்டெக்ஸுக்கு மேலே போகலையே இன்னி வரைக்கும்,
அதோட முடிஞ்சதுங்களா அன்றைக்கி? ஓ, இன்றைக்கி இப்போ அதுதான் இருக்குங்களா?
அதுக்கு கீழே தானே இருக்குது இன்றைக்கும்.
என்ன சொல்கிறீங்க?
2022 1 2 4 22,124 இண்டெக்ஸில் அப்படியே தான்.
இப்போ அது எப்படி பார்க்கலாம் சார்? அப்படியே சொல்லுங்கள், எப்படி பார்க்கலாம்? மணி கண்ட்ரோலில் பார்க்கலாமா இல்லை என்எஸ் இந்தியா மணி கண்ட்ரோலில் பார்க்கலாமா?
நீங்கள் மணி கண்ட்ரோல் போங்க, அதில் வந்து நிஃப்டி இது இருக்குல்ல, அதை பாருங்கள். அதில் வந்து 52 வீக் ஹை பாருங்கள். அதுதான் இன்றைக்கி இருக்கிற இண்டெக்ஸ். அது இது வரைக்கும் இருக்கிறதுலே ஹையஸ்ட் இண்டெக்ஸ் அதுதான் காமிச்சிருக்காங்க. இது எப்படி காமிக்க முடியுங்கிறது எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்கு. நான் கிட்டத்தட்ட 30-35 வருஷமாக இருக்கேன்.
ஸோ மக்களுக்கும் அப்படியே காமிச்சிடலாம்.
அதில் வந்து அந்த எப்படி காமிச்சாங்கன்னு எதனால சொல்கிறேன் அப்படின்னாக்க, எவ்வரி மைக்ரோ மில்லி செகண்டுக்கு இந்த இண்டெக்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். அது எப்படி காமிச்சாங்க?
ம்
0.15 விட்டுடுங்க டெசிமலை, 22,124.15ன்னு இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கா அந்த 0.15 டெசிமல் விட்டுருங்க.
ம் ஓகே, டெசிமல் விட்டுடுவோம். இல்லை, இது ஆச்சரியமாக இருக்குது சீரியஸ்லி.
ஆமாம், அது எப்படி வந்தது? ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னும் போது இது
நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, நீங்கள் சொல்லும் போது லைக் மினிட் மினிட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் சொல்லும் போது
சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, லைவ் செஷனுக்கு போங்க, ஒரு எவ்ரி மினிட்டுக்கு வந்து அந்த இண்டெக்ஸ் மாறிக்கிட்டே இருக்கா இல்லைன்ற நீங்களே பார்க்கலாம். அதை அப்படி இருக்கும்போது இதை எப்படி அது கொண்டு வந்து நிறுத்தினாங்க அங்கே?
அது ஓகே, அது தெரியும், பார்த்துட்டே இருக்கு. ஆக்சுவலி இது பேட்டர்னா சார். இப்போ லாஸ்ட் 52 வீக்ஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லும் போது, so every 52 weeks range algorithm படி பார்க்கும்போது நெக்ஸ்ட்
இப்போ அடுத்தது வந்து இதுக்கு மேலே போகலாம், நான் இதுதான் முடிவுன்னு சொல்லலை.
இல்லை அண்டர்ஸ்டுட். இல்லை, நான் கேட்குறது என்னென்னா, இப்போ இன்னைக்கு பார்க்கும்போது லாஸ்ட்டாக இருந்த 52 டேஸ், நாளைக்கு பார்க்கும்போது ஒரு நாள் அங்கே முன்னாடி மைனஸ் ஆகிருக்கும், அதுலேருந்து 52 டேஸ் வரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அப்படிதான்,
அப்படி பார்க்கும்போது இப்போ அந்த நாள்லேருந்து இப்போ ஒரு வாரமாக இப்படி தான் இருக்குது.
இப்படியே தான் இருக்கு, ஒரு வாரமாக அப்படிதான் இருக்கு.
ஓ, அந்த ஒரு வாரம் டிஃப்ரென்ஸில், எஸ், அந்த ஒரு வாரம் டிஃப்ரென்ஸில் இருக்கும்போது கூட இது வரைக்கும் சேஞ்ச் ஆகலை.
இது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா சேஞ்ச் ஆகலை.
அப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்துட்டு இப்படி தான் பிஸ்னஸ் இருக்கணுன்ற மாதிரி ப்ரீ பிளான் இருக்கா டவுட் வரும் இல்லையா?
அந்த மாதிரி கிடையாதுங்கிற இதைத்தான் சொல்ல வரேன். இப்படி தான் இருக்கணும்னு யாராலையும் நினச்சி பார்க்க முடியாது, டிசைட் பண்ண முடியாது, அல்காரிதம் ப்ரோக்ராமை வச்சு இது மாதிரி செய்ய முடியாது. இது தெய்வ செயல்னு அவங்க நம்புகிறாங்க, புரோக்கர்ஸ் நம்புகிறாங்க, இது தெய்வ செயல், இது மாதிரி வந்தது அப்படின்னு சொல்லி அவங்க நம்புகிறாங்க. இருக்கலாம்ன்றது என்னுடைய நம்பிக்கையாகவும் இருக்கிறது, அவ்வளோதான். இது இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ இது வந்து இந்த மண்டேக்கு அப்புறமா, இப்போ மண்டே பாருங்கள் லீவ் விட்டாங்க, ஸ்டாக் மார்க்கெட் கிடையாது.
ஓகே.
ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க முன்னாடினா, இந்த மண்டேக்கு அப்புறமா இது மேலே போனாலும் போகலாம், இதை தாண்டலாம் அப்படிங்கிறது.
ம்.
அது வரைக்கும் இது இருக்கா இல்லையா? இது எந்த விதத்தில் ஒரு நம்பிக்கைன்னு சொல்கிறதா, இல்லை கோஇன்சிடென்ட்ஸ்னு சொல்கிறதா, தெய்வ செயல்னு சொல்கிறதா? ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், நான் நம்புகிறேன், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி, அவ்வளோதான். அது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இது ஒரு ரெண்டாவது நிகழ்ச்சி. ஸ்டாம்ப் ஒரு நிகழ்ச்சி சொன்னேன். அது வந்து நான் சொன்ன மாதிரி விக்ரம் சாமவாத்னு ஹிந்து இயரில் 2024, அதில் 1967 பிரிண்டே பண்ணலை, 1967 அந்த ஸ்டாம்பில் போடலை, 2024 தான் போட்டிருக்கு ராமர் படத்தை போட்டு.
ஓகே.
2024 வந்து ஹிந்து இயர், விக்ரம் சாம்வாத் 2024. இது மாதிரி எல்லா ரிலிஜனும் இருக்குது. கிறிஸ்டியனில் எப்படி கிரிகோரியன் இது இருக்கோ என்ன, அதே மாதிரி ஹஜ்ரான்னு அதில் அவங்களோடையும் ஒரு இயர் இருக்குது.
ஓகே.
அது மாதிரி இருக்கும்போது இது இந்த மாதிரி வந்திருக்கே அப்படிங்கிறது தான் ஒரு மெயின் பாயிண்ட் அதில். அது ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து இன்னொரு வந்து என்னென்னா, இப்போ வீட்டில் அடிக்கடி இப்போது அப்பாவோட இதனால் பூஜைலாம் நடந்துக்கிட்டு இருந்தது. வீட்டில் வந்து பூஜைலாம் செய்யும்போது சாதாரணமாகவே என்ன பண்ணுவாங்கன்னா, சங்கல்பம் அப்படின்னு ஒன்று செய்வாங்க.
ம்.
எந்த பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியுமே சங்கல்பம்னு. அந்த சங்கல்பத்துக்கு ஆரம்பிக்கிறது எப்படின்னாக்க, ஒரு 2-3 பெருமாளினுடைய விமானம், அந்த க்ஷேத்திரம், அந்த இருக்கிற டெய்ட்டிஸ் அதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறமா தான். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஸ்ரீரங்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரணவா காலே விமானே அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அதாவது விமானம் அப்படிங்கிறது என்னென்னா, கர்ப்பக கிரகத்துக்கு மேலே எழுந்தருளிருக்கக்கூடிய ஒரு சின்ன பெரிய கோபுரம் கிடையாது, அது ஒரு மாதிரியான விமானம். அதுக்கு பேர் விமானம்னு சொல்லுவாங்க. கர்ப்பக கிரகத்துக்கு மேலே இருக்கிறதுக்கு பேர் விமானம். திருப்பு
ஏன்னா நம்ம மக்கள் புரியுமா சொன்னால் மூலஸ்தானம் சொல்லலாம், கருவறை சொல்லலாம், கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய
மூலஸ்தானம், ஆமாம், மூலஸ்தானத்துக்கு மேலே வந்து ஒரு கூரை மாதிரி போடுறதுக்கு பேர் விமானம்னு பேர். அதை தவிர வெளியே வந்து அதுலேருந்து வெளியில் தள்ளி இருக்கிறது தான் கோபுரம். அந்த கோவில் இல்லை கோபுரம் அப்படின்னு.
கட்டிடக்கலைகளை.
கோவில்னா என்டையர் காம்ப்ளெக்ஸ், கோபுரம் அந்த இது மட்டும். கோபுரம் தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் இது. இதில் ஒரு வேடிக்கை பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் நடக்கும். தஞ்சாவூரில் மட்டும்தான் அந்த மூலஸ்தானத்தில் லிங்கம் இருக்கு இல்லையா, அதுக்கு பிரகதீஸ்வரர் ஆலயம்னு சொல்கிறாங்க. பிரகதீஸ்வரர் லிங்கத்து பேர். அதுக்கு மேலே மூலஸ்தானத்துக்கு மேலே ஒரு கூரை, அந்த கூரையோட சேர்த்தே கோபுரமே கட்டியிருக்காங்க அங்கே. வேற எந்த கோவிலையும் அந்த மாதிரி கிடையாது. மூலஸ்தானத்துக்கு மேலே கோவில் இருக்கிற ஒரே ஸ்தலம் க்ஷேத்திரம்.
Thank you. Thanjavur.
க்ஷேத்திரம்னா ஸ்தலம் எல்லாம் ஒன்று தான். அது வந்து தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் மட்டும்தான். இப்போ நான் சொன்ன மாதிரி ஸ்ரீரங்கத்தில் வந்து பிரணவாகால விமான க்ஷேத்திரே அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ரீரங்க க்ஷேத்திரேன்னு சொல்லுவாங்க.
அங்கே வந்து விமானம் மட்டும் தான் இருக்கும். அதாவது கருவறைக்கு மேலே குட்டி டெம்பிள்.
விமானம் மட்டும்தான் இருக்கும், கோவில் வெளியில் இருக்கும். வெளியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவில் பார்த்தீங்கன்னாக்கா ரங்கா ரங்கான்னு போட்டிருக்கோம், அதுதான் கோபுரம்.
ஆ.
என்ன அது ரங்கா ரங்கா ரங்கான்னு மூணு போட்டிருக்கோம், அதுதான் கோபுரம். அதே மாதிரி இப்போ வந்து இந்த திருப்பதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அது பொன்னால் வேந்த ஈவன் ஸ்ரீரங்கத்துலேயும் எல்லாம் இப்போ கோல்டன் இதுதான், பிளேட்டட் தான் அது. அதே மாதிரி திருப்பதியிலையும் எல்லாம் கோல்டு பிளேட்டட் விமானம் தான் அது. அந்த மூலவர் இருக்கிற இடத்துல மூலஸ்தானம்னு சொல்கிற இடத்துல பாலாஜி ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்கிற இடத்துக்கு அது அந்த விமானத்துக்கு பேர் வந்து ஆனந்த நிலைய விமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்துக்கு அதே மாதிரி இங்கே காஞ்சிபுரத்தில் சத்தியவிரத கஷேத்திரேன்னு இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒன்று ஒன்று அதை சொல்லி அதுக்கப்புறம் தான் சங்கல்பம் பண்ணுவாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் இந்த இடத்துல அப்படின்னா, ஸ்ரீரங்கம் வந்து முதன்மையானது அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடு கிடையாது. மிகப்பெரிய கோவில் அதெல்லாம். அந்த இடத்துல ரங்கநாதரை பிரதிஷ்டை செஞ்சு இந்த விபீஷணன் வச்சுட்டு போன ரங்கநாதர் பிரதிஷ்டை செஞ்சு இது பண்ணிட்டு அப்போ வந்து தேவர்கள்லாம் குதூகலமாக வந்து அதை ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக நினச்சி வந்து மேலேருந்து பார்க்கும்போது அந்த ஏன் பிரணவா காலம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மேலேருந்து பார்க்கும்போது பிரணவ மந்திரம் ஓம் இருக்குல்ல, அந்த ஷேப்பில் அந்த விமானம் இருந்துதான். இன்றைக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் ஓம் அப்படின்னா நம்ம தமிழில் ஓம்னு எழுதுறோம், அந்த மாதிரி இருக்காது. இல்லை தேவநாகரியில் இப்படி சுழிச்சு மேலே போட்டு மேலே ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டு அரைவட்டம் போட்டு அந்த மாதிரி. இது வந்து தமிழ் கிரந்த எழுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த கிரந்த எழுத்துல தான் நிறைய கல்வெட்டுகளும் இருக்குது. அந்த காலத்தில் இது வந்து வழக்கான மொழியாக இருந்தது. அது அந்த கிரந்த எழுத்துல ஓம் அப்படிங்கிற ஷேப்பில் மேலேருந்து தேவர்கள் பார்த்தபோது அது மாதிரி தெரிஞ்சதுனால பிரணவ கால விமானேன்னு அந்த மாதிரி சொல்லி சேவிச்சாங்களாம். அதனால தான் இன்றைக்கி அது பிரணவா கால விமானம் இருக்குது. அதனுடைய தாத்பரியம் அது. அந்த ரங்கநாதரை வந்து வழிபட்டவர் ஸ்ரீராமன். அதனால தான் மோடிஜி இப்போ வந்து எங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு வந்திருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒவ்வொரு இடமா போயிட்டுருக்காரு. ராமாயணத்தில் சொல்லியிருக்கிற புண்ணிய ஸ்தலங்கள் எல்லாம் ராமர் இருந்த எல்லா இடத்துக்கும் போயிருக்காரு. முன்னாடி வீடியோவில் அவர் ஏன் விரதம் இருந்தாருன்னு நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி தான் இப்போ அது ஒரு முக்கியமான க்ஷேத்திரம். இன்றைக்கி அவர் இருக்கிறதுனால இதை நான் சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் கூட சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
இது ஒரு இது என்னன்னாக்கா, டாக்டர் என் கண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து மேத்தமேட்டிக்கல் ப்ரொஃபஸருங்க. இந்த மேத்தமேட்டிக்கல் ப்ரொஃபஸர்னா அவர் வந்து மேக்ஸ் நிறையா யூனிவர்சிட்டிலாம் இப்போ பெரிய பெரிய போஸ்ட்லாம் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சாஸ்திரா யூனிவர்சிட்டிலையும் அவர் பெரிய போஸ்ட்லலாம் இருந்திருக்காரு. சான்ஸ்கிரிட்டு, மேக்ஸு, சான்ஸ்கிரிட் ரெண்டையும் கம்பைன் பண்ணி நிறையா ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருக்காரு. நிறைய ஆராய்ச்சி மாணவர்களுக்கு ஹெல்ப்பும் பண்ணி செஞ்சுருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, 700 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ராமானுஜர் வந்து வைஷ்ணவத்தில் ஒரு பெரிய மகான், அந்த மாதிரி அதே வைஷ்ணவத்தில் வந்தவர் தான் தேசிகன்னு சொல்லுவாங்க, நிகமாந்த மகாதேசிகன்னு சொல்லுவாங்க மரியாதையாக. அவர் வந்து சான்ஸ்கிரிட்டில் பெரிய ஸ்காலர். சான்ஸ்கிரிட்டில் மட்டும் இல்லை, தமிழ்லேயும் நல்ல பெரிய ஸ்காலர். அவர் வந்து அந்த 700 வருஷத்துக்கு முன்னாடி ரகுவீர கத்தியம் அப்படின்னு ஒரு பொயட்ரியில் ராமரை பற்றி, ஸ்ரீராமரை பற்றி ஒரு பொயட்ரி எழுதியிருக்காரு. ஃபுல் ஸ்டோரியும். அந்த ஸ்டோரியை வந்து ஃபுல்லாக சம்ஸ்கிருதத்தில் இருக்குது. அதில் யுத்த காண்டத்தில் ஆராய்ச்சி பண்ணி இந்த டாக்டர் என் கண்ணன்றவர் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் இருக்கிற சில ஸ்லோகங்களில் வந்து கோடு வேர்ட்ஸில் நம்பர் இருக்கும். அதில் அந்த ஸ்லோகங்களில் சில கோடு வேர்ட்ஸில் நம்பர் இருக்குது. இந்த கோடு வேர்டில் நம்பர் இருக்கிறது என்ன அப்படின்னா, அதை வந்து ஒரு சயின்ஸ் இருக்குது, கடபயாதி அப்படின்னு சொல்லுவாங்க. கடபயாதின்னு சொல்லுவாங்க அதை.
கடப்பாயாத்தி
இது எதுக்காக ஆரம்பிச்சது அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து பொக்கிஷங்களெல்லாம் கோவிலாக இருக்கட்டும் அரசாங்கமாக இருக்கட்டும் பொக்கிஷங்கள்லாம் பெரிய பெரிய பொட்டியில் வச்சுருவாங்க, மரப்பொட்டியில் இருக்கும். அந்த மரப்பொட்டியை லாக் பண்ணுறதுக்கு வந்து இந்த கடபதாயதி யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்களாம். அதாவது திருகிறது, எத்தனை திருகு திருகினாக்கா லாக் ஆகும், எத்தனை திருகு திருகினா ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு செய்யுளா தமிழ்லேயே இருக்குது.
நம்பர், சீக்ரெட் நம்பர்ஸ். ம்
இதை வந்து போகரே பண்ணியிருக்காரு.
ம்
பழனியில் வந்து தன்னுடைய பொக்கிஷத்தை வச்சதுக்காக போகர் வந்து கடபயாதியை யூஸ் பண்ணி தான் அந்த பொட்டியை லாக் பண்ணியிருக்காரு. அது உள்ள ஓலைச்சுவடிகள், லிங்கங்கள், மரகத லிங்கம் அது உள்ள இருக்குது அப்படிங்கலாம் சொல்லி பிலீஃப் இருக்குது, இன்னும் இருக்குது. போகர் வந்து அந்த நவபாஷாணத்தை மருந்தெல்லாம் அதில் வச்சிருக்காரு. உயிர் காக்கக்கூடிய பல மருந்துகள்லாம் அது திரு பழனி முருகனே நவபாஷாணத்தை பண்ணதான். அந்த கடபயாதியை யூஸ் பண்ணது வந்து போகர். போகர்லாம் வந்து நிகமாந்த மகாதேசனுக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அந்த கடபயாதிங்கிறது வந்து ஒரு கணக்கு அதிகாரம் சீக்ரெட் லாங்குவேஜில். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கணும். கடபயாதின்னு நீங்கள் போட்டு பார்த்தாலே கிடைக்கும். அதை பற்றி கூட ஒரு நாவல் நான் படித்தேன், அதுலேருந்து தான் எனக்கும் புரிஞ்சுது. அது இறையுதிர் காலம்னு ஒரு நாவல். அதில் வந்து அந்த பொட்டியை திறக்கிறதுக்குள்ளே என்னமோ அடித்து உடைச்சி பார்ப்பாங்க, உடைக்கவும் முடியாது. ஆனால் அந்த ஸ்க்ரூ டிரைவரை வச்சு அந்த நம்பர் போட்டு இது பண்ணி பண்ணாக்க அந்த ஸ்லோகத்தை படி பண்ணால் செஞ்சிடும்.
ஓகே சார். ஓகே.
அந்த மாதிரி இவர் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஸ்லோகத்தில் யுத்த காண்டத்தில் அந்த கோடு வேர்ட்ஸை டீகோடு பண்ணியிருக்காரு. சான்ஸ்கிரிட்லேருந்து பண்ணாக்க மகர மாசத்தை பற்றி வருது, 2024 பற்றி வருது, திங்கக்கிழமை சொல்லியிருக்கு அதில்.
ஓ,
இந்த நேரத்தில் ஸ்ரீராமரை ayodhya யில் பிரதிஷ்டை பண்ணுவாங்க அப்படின்னு 700 வருஷத்துக்கு முன்னாடி சீக்ரெட் லாங்குவேஜ், கோடட் லாங்குவேஜில் சம்ஸ்கிருதத்தில் ராமரை பற்றின காதை ரகுவீர கத்தியத்தில் யுத்த காண்டத்தில் சொல்லியிருக்கிறதா இப்போ ப்ரூவ் ஆயிருக்கு. அதுவும் சுற்றிக்கிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். நிறைய பேர் அதை தெரிஞ்சாங்க. ஜெய் ஸ்ரீராம். இப்பேற்பட்ட உன்னதமான ஒரு இது வந்து நிறைய பேர் இது வந்து கோஇன்சிடென்ஸாகவும் எடுத்துக்கலாம், இது ஒரு கட்டுக்கதைன்னு கூட சொல்லலாம். 1 2 இருந்தால் கட்டுக்கதைன்னு சொல்லலாம். 4, 5 வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வரும்போது அதை நம்பிக்கையாக எடுத்து நம்ம வந்து அதுக்கான இது இந்த நாடே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் போகிறது.
நிறைய விஷயங்கள் கோஇன்சிடென்ட் ஆகுது.
அதே மாதிரி மோடிஜி வந்து அதை 2024 செய்ய போகிறார் அப்படிங்கிறது. இது இதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன ஒரே ஒரு ஸ்டோரி மட்டும் சொல்ல ஆசைப்படுறேன். எல்லாரும் வந்து நார்த்தில் நீங்கள் போனீங்கன்னா ராம் ராம்னு சொல்லுவாங்க, யாரை பார்த்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர். இப்போ நம்ம வந்து இந்த ஊர்லலாம் வணக்கம் சொல்கிறோம், இல்லை குட் மார்னிங் சொல்கிறோம், அந்த மாதிரி அங்கே வந்து எல்லாருமே ராம் ராம் அப்படின்வாங்க. இல்லைன்னா ஸ்ரீராம் கி ஜெய் ஹே அப்படின்வாங்க, ஸ்ரீராம் கி ஜெய் அப்படின்வாங்க, ஜெய் ஹி அப்படின்வாங்க. அதுலேருந்து வந்தது தான் ஜெய் ஹிந்துங்கிற வார்த்தையும்.
ம்
அது எப்படி வந்தது அப்படின்னா, அதுலேயும் ஒரு தமிழர், தமிழ்னா அந்த காலத்து தமிழர்னு வச்சுக்கலாம். அதாவது இந்திய கேரளாவும் தமிழ்நாடும் ஒன்றா இருந்த காலத்து தமிழர்னு வச்சுப்போம் நம்ம. அதாவது நம்ம வந்து சுபாஷ் சந்திர போஸை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம்.
நேரா சுபாஷ் சந்திர போஸ், எஸ்.
சுபாஷ் சந்திர போஸ் வந்து மறைஞ்சிட்டாரு, இறந்துட்டாரு, என்ன ஆச்சு அவருக்கு, என்ன ஆச்சு அது தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் சில சரித்திர ஆதாரங்கள் இருக்குது. அவர் வந்து கடைசியாக ayodhya வில் வந்து தன்னோட பேரை மாற்றி கும்னாமி பாபா அப்படின்னு வச்சுட்டு அங்கே வாழ்ந்ததாக ஒரு சில சரித்திர சான்றுகள் இருக்குது, நிறைய நம்பிக்கைகள் இருக்குது, அதுக்கான ஆதாரங்களும் இருக்குது. கும்னாமி பாபா அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கும்னாமி பாபானா ஈக்குவல் டு சுபாஷ் சந்திர போஸ்ன்னு தான் இருக்கும், அதையும் பார்க்கலாம் நீங்கள். அந்த கும்னாமி பாபா வந்து என்ன செஞ்சார்னா, தன்னுடைய கடைசி காலத்தில் அங்கே ayodhya யில் வாழ்ந்தபோது அவர் வந்து அங்கே இருக்கிற மக்களெல்லாம் ஒன்று திரட்டி, அப்போ வந்து ராமர் கோவில் இல்லை, ஏன்னா முகலாயர்கள் அடித்து அந்த பழைய இது, இந்த அதாவது இந்த கேஸ்க்கு முன்னாடி என்ன இருந்தது, இந்த பாபரி மஸ்ஜித் அது இருந்தது. அவர் தான் அந்த இயக்கத்தை முத முதல்ல ஆரம்பித்தாராம். ராமர் கோவிலை இங்கே கட்டணும் அப்படிங்கிறத அந்த கும்னாமி பாபா தான் ஆரம்பித்ததாக ஒரு இது இருக்குது, நம்பிக்கை நிறைய இருக்குது.
எதில் சார் இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க?
நீங்கள் இங்கே வந்து இதை பற்றின புஸ்தகங்கள்லாம் இருக்குது, நான் படிச்சிருக்கேன் 2-3 புஸ்தகம் அதை பற்றி.
ஓ,
அதே மாதிரி நீங்கள் நார்த்தில் போய் கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. ஃபார்வர்ட் பிளாக்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். அதில் நம்ம முத்துராமலிங்க தேவர் கூட அதில் தான் இருந்தார். அவரும் தெய்வீகம், தேசியம், தெய்வீகம்லாம் அவருடைய சுபாஷ் சந்திர போஸ் டைரெக்டாக முத்துராமலிங்க தேவரோட கான்டாக்ட் இருக்குது.
தேசியம் தெய்வீகம்.
அதனால் அதை மாதிரி புஸ்தகங்கள்லாம் இருக்குது, அதிலலாம் வருது. இது மாதிரி இப்போ தகவல்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி தகவல்கள்லாம் அந்த அவர் தான் முத முதல்ல ராமர் கோயிலை பிரதிஷ்டை பண்ணி திருப்பி கட்டி எங்கே பிரதிஷ்டை பண்ணணும் அப்படிங்கிற தன்னுடைய ஆவலில் அந்த மக்களெல்லாம் சேர்த்து ஒரு மாதிரி அது ஒரு அன்அனௌன்ஸ்டு அண்டர் கிரவுண்டு மூமெண்ட் மாதிரி, அண்டர் கிரவுண்டில் ஒரு மறைமுகமான இதில் வந்து இந்த மூமெண்ட் ஆரம்பிச்சாச்சு, அப்பயே ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறமா தான் 83, 84 அத்வானி ரத யாத்திரை வந்து அந்த அது கண்டினியூட்டி அப்படின்றதான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக Gumnami Baba, that is சுபாஷ் சந்திர போஸ் ஆரம்பித்த மூமெண்ட் தான்.
okay, நீங்கள் சொல்கிற விபி சிங் ஆட்சி கவிழ்ந்த காலத்தை சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்பயே ஆமாம் எல்லாம் அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கும்னாமி பாபாக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
பீகாரில் வரும்போது அரெஸ்ட் பண்ணாங்க.
இது எங்கே நான் எங்கே கொண்டு வரேன்னா, அவருக்கு கீழே இருந்தவங்களாம், அவர் வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மின்னு ஆரம்பிச்சார்ல, அப்போ வந்து எல்லாரும் ஜெய்ராம் கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து செண்பகராமன் பிள்ளை, பேரை நோட் பண்ணுங்க, செண்பகராமன் பிள்ளை அப்படின்னு ஒரு தமிழர்,
சமீபத்தில் டாக்டர் ராஜ்குமார் ஆல்சோ எழுதியிருந்தார்.
ஆமாம், அவர் தான் வந்து ஜெய் ஹிந்த் அப்படின்றத ஆரம்பித்து கொடுத்தாராம். சுபாஷ் சந்திர போஸ் ரொம்ப பிடிச்சி போச்சான். ஏன்னா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய் ஹி அப்படின்னா ராமச்சந்திரமூர்த்திக்கு வெற்றி உண்டாகட்டும்ங்கிறதா அதனுடைய மீனிங். அதே மாதிரி ஜெய் ஹிந்த் அப்படின்னாக்க இந்தியாவுக்கு வெற்றி உண்டாகட்டும்ங்கிறதான் ஜெய் ஹிந்த். அதுலேருந்து வந்தது தான். ஆக மொத்தம் கும்னாமி பாபா, the so called சுபாஷ் சந்திர போஸ், ராமர் மூமெண்ட் ஆரம்பித்தவர், ஜெய் ராம் கி அப்படின்றதுலேருந்து ஜெய் ஹிந்த் வந்தது அப்படின்னு கூட ஒரு இது இருக்குது. இதெல்லாம் மக்களுக்கு நிறைய தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். இதன் நம்மளுடைய சேனல் டிஎம் நேயர்களுக்கு வந்து இது ஒரு புது இன்ஃபர்மேஷனாக போகும், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரியல்லி ஆப்வியஸ்லி கிரேட். ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். ஆனாலும் கூட எனக்கு இதில் மறுகேள்வி கேட்கலாமா வேணாமான்ற அளவுக்கு டவுட். அந்த அளவுக்கு பயங்கரமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க.
நிறைய இருக்குது, புஸ்தகங்கள் இருக்குது. இப்போ வந்து என்னென்னா, நான் வந்து எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி படிக்கிறதுக்கு டைம் கிடையாது.
ஆப்வியஸ்லி.
நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய டே டு டே அஃபேர்ஸ் இதெல்லாம் இருக்குது. அதனால் இந்த மாதிரி சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதனால் அது தெரியும் போது ஓ இப்படி இருக்கா, அப்போ வந்து யாருக்காவது ஒரு உந்துதல் வரலாம். சரி நம்ம அந்த புத்தகம் கிடச்சுன்னா தேடி எடுத்து இன்னும் கொஞ்சம் படிக்கலாம் அப்படின்ற உந்துதல் வரலாம். அதுக்காக சொன்னேன்.
கண்டிப்பாக.
ஸோ ராமர் பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை வந்து 22ஆம் தேதி நடக்குது. இதில் என்னென்னா அன்றைக்கி வந்து ஃபுல் டே லீவ் வேறு கொடுத்துருக்காங்க. ஸ்டாக் மார்க்கெட்லாம் லீவு, ஸ்கூல்லாம் லீவு, ஆஃபீஸ்லாமே லீவு.
ஆமாம்.
5 ஜட்ஜு வேறு வராங்க. யாரும் அதை வந்து ராமர் கோவில் தான் இங்கே இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அந்த 5 ஜட்ஜும் வராங்க. அதெல்லாம் வந்து பார்த்தாக்கா இதெல்லாம் வந்து பின்னாடி மோடி வந்து ஏற்கனவே அவர் வந்து அவதாரம் மாதிரி வந்து எடுத்து இதுக்கெல்லாம் அவர் தான் காரணம், அவர் செய்யணும்னு இருக்குங்கிற மாதிரி 5 ஜட்ஜுமே அவரை நம்பி செஞ்சுருக்காங்க அப்படின்னா அவர் தான் இதுக்கு பின்னாடியெல்லாம் இருக்காரோ அப்படிங்கிறதும் எனக்கு தோணுது.
இல்லை, இந்தியாவோட
நல்லபடியாக நடக்கணும்னு தான் பிரார்த்தனை.
அருமையான உங்களுடைய பதிவுக்கு நன்றி. நான் எதுவும் இங்கே ஃபீட்பேக் சொல்கிறதுக்கே இல்லை, அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க. நன்றி sir.
Thank you, thank you.